உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் உள்ள சோதனைச் சாவடிகளில் பெண் ஊழியர்களிடம் சுற்றுலா பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அங்குள்ள சுங்கச்சாவடிகளில் மகளிர் திட்டத்தின் கீழ் பெண்கள் குறைவான ஊதியத்தில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். நீலகிரிக்கு சுற்றுலா செல்லும் பயணிகள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகளை வீசுவதும் வாடிக்கையாக உள்ளது. இதனை தடுத்து ஆய்வு செய்யும் பெண் ஊழியர்களிடம் சுற்றுலா பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதாகவும், எனவே பெண் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன.
இந்த பாருங்க, சைடில் இருக்கு பாருங்க வாட்டர் பாட்டில், அது எடுங்க. இதை கொண்டு வந்து நீங்கள் குப்பை மாதிரி போட்டு போயிடுறீங்க. அதுவே இங்கே குப்பை. அதனால தான் கொண்டு வராதீங்க, நார்மல் வாட்டர் பாட்டில் கொண்டு வாங்கங்கிறோம்.
சுற்றுலா பயணிகள் வந்து பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரனா இந்த இப்போ இந்த செக் போஸ்ட்டில் நீங்கள் அந்த சோதனை செய்கிற பெண்கள் வந்து ம- மகளிர் திட்ட குழுவில் தான் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உரிய பாதுகாப்பே இல்லை. கா ஒரு காவல்துறை ரெண்டு காவல்துறை இங்கே போட்டாங்கனாக்கா அவங்க வந்து நிறுத்தி செக் பண்ணுறதுக்கான ஒரு சௌகரியம் இருக்குது. இவங்களை அந்த பெண்கள்னால இவங்களை வர சுற்றுலா பயணி ஒரு மிரட்டி எடுத்துடுறாங்க, ச- சத்தம் போட்டு பண்ணுறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு முறையான அறிவிப்பு இல்லை. சுற்றுலா பயணிகளுக்கு முறையான அறிவிப்பு இல்லை, ப- இது அறிவிப்பு பலகை இல்லை. அந்த அதே மாதிரி இ பாஸுமே வந்து அறிவிப்பு பலகை எதுவுமே சரியான முறையில் இல்லை. அதனால அவங்க நிறைய வாக்குவாதம் பண்ணுறாங்க. இவங்களுக்கு முறையான ஒரு அஹ், இப்போ காவல்துறை ரெண்டு காவல்துறை போட்டு முறையான ஒரு பாதுகாப்பு கொடுத்தா அந்த பெண்களுக்கு வேலை செய்ய ரொம்ப உதவியாக இருக்கும்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.